Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கோல்டு சேவிங் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷத்தில் மே மாதத்தில் நம்மளுக்கு வந்து அட்சய திருதியை வரப்போகுது இல்லைங்களா? அந்த அட்சய திருதியை அன்னைக்கு நம்ம வந்து தங்கம் வாங்கினா நம்மளுக்கு வந்து கூடுதலாக தங்கம் சேரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த மாதிரி நம்பிக்கை உள்ளவங்க நம்ம சேமிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம். பட் நம்மளால் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு டவுட்ஸ் இருக்கும். அப்படி இருக்கிறவங்க நான் இந்த வீடியோவில் ஒரு சிம்பிளான மெத்தடில் எப்படி வந்து மணியை சேவ் பண்ணி நீங்கள் வந்து கோல்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு ஐடியா கொடுத்துருக்குறேன். தொடர்ந்து வீடியோவாக பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நான் முதல்ல சொன்ன மாதிரி அட்சய திருதியில் தங்கம் வாங்குறதுக்கு எப்படி சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ அட்சய திருதியை அப்படிங்கிறது நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். அது ஒரு அட்சய பாத்திரம் அப்படிங்கிறது. அதில் வந்து இருக்கக்கூடிய பொருள் வந்து அள்ள அள்ள குறையாது அப்படிங்கிறதுனால தான் அந்த நாளில் நம்ம தங்கம் வாங்கணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து தொடர்ந்து தங்கம் சேரும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அதில் நம்பிக்கை இருக்குது. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கவங்க எத்தனை பேருக்கு இந்த மாதிரி அட்சய திதியில் தங்கம் வாங்கினதுனால உங்களுக்கு தங்கம் சேர்ந்துருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். யாருக்கெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அட்சய திதியை என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் பத்தொம்போதாம் தேதி நம்மளுக்கு வந்து அட்சய திருதியை வருது. இந்த அட்சய திதியில் தங்கம் வாங்குறதுக்கு எப்படி பிளான் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு வரத்துக்கு நம்மளுக்கு வந்து எத்தனை நாட்கள் இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம வந்து கால்குலேட் பண்ணிக்கலாம். எப்படி சேமிக்கலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். எத்தனை நாட்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு சாரி இப்போ வந்து பிப்ரவரி தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அதனால் பிப்ரவரி பதினாறாம் தேதியிலிருந்து முப்பத் இருபத்தி எட்டாம் தேதி, ஏன்னா பிப்ரவரியில் வந்து நம்மளுக்கு இருபத்தி நாட் எட்டு நாட்கள் தான் வருது. அப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா பதினோரு நாள் தான் வருது, பதிமூணு நாட்கள் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் மந்த்து, மார்ச் மந்த்தில் நம்மளுக்கு ஒன்றாம் தேதியிலேருந்து முப்பத்தி ஒரு நாள் இருக்குது. அப்போ முப்பத்தி ஒரு நாள் வந்து நம்மளுக்கு கிடைக்குது. அடுத்தது ஏப்ரலில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றாம் தேதியிலேருந்து பத்தொன்பதாம் தேதினா பதினெட்டு நாட்கள் மட்டும் நம்ம கணக்கில் எடுத்துக்கலாம். அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக பதினெட்டு நாட்கள் அப்படின்னு சொல்லிட்டு போவோம். அப்போ டோட்டல் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து சிக்ஸ்டி டூ டேஸ் வந்து வரும். இப்போ இந்த அறுபது நாளில் நம்ம வந்து எக்ஸா இது சாரி அறுபது நாளில் பார்த்தீங்கன்னா ரவுண்டாக என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம வந்து அறுபது நாட்கள் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம். இந்த அறுபது நாளில் எப்படி வந்து சேவ் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா கோல்டோட ரேட்டு. இப்போ கோல்டோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து எவ்வளோ கொடுக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் ஏறுது அப்படிங்கிறப்ப நீங்கள் வந்து கொஞ்சம் மாற்றிக்கலாம். இப்போ வந்து நான் வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு பதினாலாயிரத்துலேருந்து பதினைந்தாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கால்குலேஷனுக்கு எடுத்திருக்கிறேன். இதுக்குள்ள அமௌண்ட்டு இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் வந்து இதை வந்து கால்குலேஷனுக்கு எடுத்திருக்கிறேன். அடு அடு அடிஷ்னலாக நம்ம வந்து கோல்டு வந்து காயினாக வாங்கணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் பெனிஃபிட்ஸ் இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு வந்து வேஸ்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா டூ பர்சன்டேஜ்லேருந்து ஃபோர் பர்சன்டேஜுக்குள்ளே வாங்கிட முடியும். அது இல்லாமல் ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு த்ரீ பர்சன்டேஜ் வந்து ஜிஎஸ்டி பே பண்ண வேண்டியது இருக்கும். அப்போ நம்ம வந்து காயினாக வாங்குகிறோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கூடுதலாக எவ்வளோ கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா இப்போ வேஸ்டேஜு த்ரீ பர்சன்டேஜ், ஜிஎஸ்டி த்ரீ பர்சன்டேஜ் அப்படின்னா ஆறு பர்சன்டேஜ் வந்து கூடுதலாக கொடுக்கணும். இந்த ஆறு பர்சன்டேஜ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நூறுரூவாய்க்கு வாங்குறோம்னா கூடுதலாக ஆறு ரூபா கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு வந்து கணக்கு. அப்போ நீங்கள் என்ன அமௌண்ட்டுக்கு வாங்குறீங்களோ அதோட இந்த அமௌண்ட் வந்து ஆட் ஆகும். இப்போ கூடுதலாக கொடுத்து காயின்ஸ் வந்து வாங்குறதுக்கு தான் நான் பிளான் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு நம்ம வந்து ஒரு கால்குலேஷன் எடுத்துக்கலாம். நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, பதினாலாயிரத்தி நான் வந்து வீடியோ ஷூட் பண்ணும்போது பதினாலாயிரத்தி அறநூறுபா அப்படிங்கிறதுனால அதுக்கு கால்குலேஷன் பண்ணியிருக்கிறேன். இப்போ பதினாலாயிரத்தி அறநூறுபா அப்படின்னா நம்ம எவ்வளோ நாள் வந்து சேமிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபது நாள் சேமிக்க போகிறோம் இல்லைங்களா? அப்போ அறுபதால் நம்ம வந்து இதை வந்து டிவைட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன அமௌண்ட் கிடைக்குது அப்படின்னு பாருங்கள். இரநூத்தி நாற்பத்தி மூணு புள்ளி மூணு அப்படின்னு கிடைக்குது. அப்போது இந்த இரநூத்தி நாற்பத்தி மூணை நீங்கள் ரவுண்ட் ஆஃப் பண்ணிங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா. உங்களால் இரநூத்தி ஐம்பது ரூபா சேமிக்க முடிஞ்சுது அப்படின்னா நம்ம வந்து டெய்லி டெய்லி வந்து உங்களால் ஒரு இரநூத்தம்பது ரூபா சேமிக்க முடியுது அப்படின்னா இரநூத்தி ஐம்பது இன்ட்டு அறுபது நாள் சேமித்தோன்னா நம்ம எவ்வளோ வாங்கலாம்னா ஒன் கிராம் வாங்கிட முடியும். இது யாரெல்லாம் முடியுதோ அவங்க வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் டெய்லி இரநூத்தம்பது இல்லாமல் சேர்க்க முடியாதவங்க நூற்றி இருபத்தஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு கால்குலேஷனுக்கு எடுத்து பண்ணிங்கன்னா நீங்கள் எவ்வளோ வாங்கலாம்னா அரை கிராம் வாங்கலாம். இப்போ நான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜிஎஸ்டி இதெல்லாம் வந்து ஆட் பண்ணாமல் தான் காமிச்சிருக்கேன். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி இதெல்லாம் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறுலேருந்து முந்நூறு ரூபாய்க்குள்ளே வரும். அதுக்கு வந்து நீங்கள் தனியாக கால்குலேட் வந்து அடிஷ்னலாக வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து கோல்டோட ரேட் இன்க்ரீஸ் ஆகுமா டிக்ரீஸ் ஆகுமா அப்படின்னு தெரியல. இது நான் அப்ராக்சிமேட்டாக தான் போட்டிருக்கிறேன். நீங்கள் வந்து கூடுதலாக சேமிக்கணும் அப்படின்னு நினச்சா கூட கூடுதலாக நீங்கள் வந்து கால்குலேஷனுக்கு எடுத்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு இந்த நூற்றி இருபத்தஞ்சு ரூபாயும் எடுத்து வைக்க முடியல அப்படிங்கிறவங்க நீங்கள் வந்து ரொம்ப கம்மியாக எடுத்து வைக்கணும்னா முப்பது ரூபாய் எடுத்து வச்சா போதுங்க. ஒரு முப்பது ரூபாய் அறுபது நாள் எடுத்து வைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நூறு மில்லிகிராம் நம்மளால் வாங்கிட முடியும். ஏன்னா எல்லா கடையிலுமே இந்த நூறு மில்லிகிராம் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு காயின்ஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்குது. அதையாவது வாங்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறவங்க முப்பது ரூபாய் எடுத்து வைங்க. கண்டிப்பாக நீங்களும் என்ன பண்ணிடலாம், நூறு மில்லிகிராம் தங்கத்தை வாங்குறதுக்கு முயற்சி பண்ணலாம். இந்த நூறு மில்லிகிராம் எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஆயிரத்தி எட்நூறு அல்லது ஒரு டூ தௌசண்ட் இதுக்குள்ளே நம்ம வந்து அமௌண்ட்டு சேமித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நூறு மில்லிகிராம் நம்மளால் வாங்கிட முடியும். இது வந்து தினமும் எடுத்து வைக்க முடியும் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி பண்ணலாம். சப்போஸ் உங்களால் வந்து தினமும் எடுத்து வைக்க முடியாதுங்க, நாங்கள் வந்து வார வாரம் தான் எங்களுக்கு வந்து வருமானம் இருக்குது, அல்லது வார வாரம் மட்டும் தான் எங்களால் எடுத்து வைக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த அறுபது நாட்களில் எத்தனை வாரம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு வாரங்கள் இருக்குது. இந்த எட்டு வாரத்துக்கு எப்படி எடுத்து வச்சா நம்மளுக்கு வந்து தங்கம் வாங்கலாம் அப்படின்னு பாருங்கள். இப்போ டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு எட்டு வாரம் இருக்குது இல்லைங்களா? அப்போது நீங்கள் ரவுண்டாக ஒரு இரநூறு இரநூறு எடுத்து வச்சிங்க அப்படின்னா எட்டு ரெண்டு பதினாறு, ஆயிரத்தி அறநூறு. ஆயிரத்தி அறநூறு நான் சொன்னேன் இல்லைங்களா, ஆயிரத்தி எட்நூறுலேருந்து ரெண்டாயிரம் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், நூறு மில்லிகிராம் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணலாம் எட்டு வாரத்தில். அதுவே வந்து எட்டு வாரம் எட்டு இன்ட்டு ஏழாயிரத்தி நானூற்றி நாற்பது, சாரி இங்கே வந்து நான் கால்குலேஷன் வந்து தவறாக கொடுத்துட்டேன். இங்கே வந்து எட்டு வாரம் எவ்வளோ அமௌண்ட்டு சேமிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி முப்பது ரூபா சேமிச்சிங்க அப்படின்னா டோட்டலாக நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்கும்னா ஏழாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபா கிடைக்கும். அதுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணலாம், அரை கிராம் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணலாம். இது எல்லாமே நான் வந்து ட்ரை பண்ணுறதுக்கு தான் சொ சொல்லிகிட்டு இருக்கேன். இதில் எது உங்களால் பாசிபிளோ அதை வந்து பண்ணுறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். இதில் ஏதோ ஒரு விஷயத்தை தான் நான் பண்ண போகிறேன். ஆல்ரெடி டூ மந்த்தாக வந்து பண்ணிகிட்ருக்கேன். இப்போவும் அடுத்த டூ மந்த்தும் நான் வந்து ஃபாலோ பண்ண போகிறேன். பண்ணிவிட்டு நான் வந்து எவ்வளோ பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ எட்டு வாரங்கள் வந்து உங்களால் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தஞ்சு ரூபா பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு கிராம் வந்து வாங்கிக்க முடியும். ஒன் கிராம் வாங்கலாம். இது வந்து அமௌண்ட்டு. இது வந்து எவ்வளோ சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாலாயிரம் ரூபாயிலிருந்து பதினஞ்சாயிரம் ரூபாய். இப்போ பதினாலாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் சேமிக்கிறதுக்கு ஐடியா வந்து நான் கொடுத்துருக்குறேன். சப்போஸ் வந்து ஒரு கிராம் அப்படிங்கிறத நீங்கள் ரெண்டு கிராமாக வாங்கணும் அல்லது நாலு கிராமாக வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த கால்குலேஷனை அப்படியே டபுளாவோ ட்ரிபிளாவோ மாற்றுனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு அமௌண்ட்டு கிடச்சிரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அதில் எப்படி வாங்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஐடியாஸ் வந்து கிடச்சிரும். இப்போ இந்த வீடியோ மூலமாக நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கும் ஒன்றும் நாட்கள் இருக்குது. எவ்வளோ நாள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபது நாட்கள் இருக்குது இல்லைங்களா. இந்த அறுபது நாளில் நீங்கள் வந்து இவ்வளோ தான் வாங்கணும் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து ஐம்பது ரூபாய் எடுத்து வைக்க முடியுதா, ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா எடுத்து வைங்க. நூறுரூவா எடுத்து வைக்க முடியும்னு நினைக்கிறீங்கன்னா நூறுரூவா நூறுரூவா எடுத்து வைக்க முடியுங்க. இரநூறுபா எடுத்து வைக்க முடியுதா, இரநூறுபா எடுத்து வைக்க கொடுங்க. இதெல்லாம் என்னால் பண்ண முடியாது அப்படின்னா முப்பது ரூபாய் எடுத்து வைங்க. கண்டிப்பாக முப்பது ரூபாய் எடுத்து வச்சா நூறு மில்லிகிராம் வந்து நம்மளால் வாங்கிட முடியும். இதில் உங்களால் எது முடியுதோ அதை வந்து எடுத்து வச்சு தங்கத்துக்காக அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டு கண்டிப்பாக அந்த அட்சய திருதி அன்னைக்கு வீட்டுக்கு தங்கம் கொண்டு வரதுக்கான முயற்சிகளை கண்டிப்பாக பண்ணுங்கள். உங்கள் வீட்டுக்கும் நினச்ச அளவுக்கு தங்கத்தை சேமிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.